அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. நான் அந்த மாடி தோட்டத்தை காட்டி ரொம்ப நாளாக ஆச்சுங்க. இன்றைக்கி காட்டுறேன் பாருங்கள். என்னென்ன பறிக்கலான்னு பாருங்கள். இங்கே பாருங்க, பச்சை மிளகாயெல்லாம் இருக்கிறாங்க. என் கையில் வந்து என்ன கடிச்சிச்சின்னே தெரியாமல் ஒரு கையே வீங்கி போய் இருந்ததுனால நான் வந்து வீடியோவே நான் எடுக்கலைங்க. சும்மா கீழே மட்டும் இந்த சமையலை சும்மா இதாக மாதிரி ஷார்ட் மாதிரி போட்டேன். பாருங்க, எல்லோ கலர் பூ. அதனால் நான் போடவே இல்லை. மாடி தோட்டத்துக்கு கொடுக்குற உரத்தை மட்டும் நம்ம போடுறோங்க, போடுறோம், நானும் தான் போடுறேன். அதை மட்டும் போடக்கூடாது. மாடி தோட்டத்தில் விளையிறத நம்ம எதை எதுக்கு நம்ம உபயோகப்படுத்திக்கிறோம், எதை எதுக்கு நம்ம நல்லதுங்கிறத நான் காட்டுறேங்க. இங்கே பாருங்க, இது காஷ்மீர் ரோஸ் எப்படி இருக்காங்க பாருங்கள். சூப்பராக இருக்காங்கல்ல கொடி ரோஸ். இதில் நான் ஊட்டியில் வாங்கிட்டு வந்தது. இங்கே பாருங்கள், வெள்ளை சங்குப்பூ. இங்கே பாருங்க, கோழிக்கொண்டை. இந்த மாதிரி இருக்கிறதுனாலே கோழிக்கொண்டைன்னு இதுக்கு பேரை வச்சுருக்காங்க. நெல்லிக்காயை பாருங்கள். இங்கே பாருங்கள், அவங்கெல்லாம் இன்னும் பூக்களை. தக்காளி காய் பாருங்க, இவங்கெல்லாம் வாரண்டியாக தன்னால் வந்தவங்க தான். எப்படி இருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், தக்காளி பறிப்போமா. இங்கே பாருங்கள், கொஞ்சம் தக்காளி பறிச்சுக்கிடுவோம். கொஞ்சம் கூடவே இருக்காங்க, தக்காளி பறிச்சுக்கிடுவோம். இங்கே பாருங்க, தெரியுதா என்னன்னு தெரியல. எல்லாம் அவங்கவுங்களா படர்ந்து போய் கிடக்குறாங்க. இங்கே பாருங்க, இந்த இடத்துல தக்காளி பறிச்சுட்டு நான் அங்கிட்டு இங்கிட்டு இருக்குங்க, பறிப்போம். கொத்தமல்லி பாருங்கள், எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள், பூத்துட்டாங்க. இவங்க வந்து கேசவர்த்தினி. ஒரு கொய்யாப்பழம் பழுத்திருக்காங்க பாருங்கள். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கொய்யாப்பழம் பிஞ்சு பிஞ்சாக இருக்கிறாங்க. உள்ளேயெல்லாம் இந்த கொடி படர்ந்ததுனால என்னால் பறிக்க முடியலைங்க. இங்கே பாருங்க, பாருங்க, எல்லா இடத்துலையும் இருக்காங்க. பாருங்க, கொஞ்சம் அவரைக்காய் இருக்குது, பறிச்சுக்கிடுவோம். இப்போ காலையில் சாப்பாட்டுக்கு இந்த அவரைக்காய், வீட்டில் கொஞ்சம் காய்கள்லாம் இருக்குது, அதெல்லாம் போட்டு ஒரு அவியல் செய்ய போகிறேன். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே ஒரு சின்ன ஒரு செடி, அதில் அவரைக்காய் பாருங்க.
ஃப்ரெஷ்ஷாக பறித்து இன்றைக்கி அவியல் செய்வோம். காய்கறி பழைய காய்கறி இருக்குது வீட்டில் கீழே, அதோட இதை ஃப்ரெஷ்ஷாக பறித்து செய். என்னோடய இங்கிலீஷுங்க. இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் பீன்ஸு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இதுக்கு பேர் என்னமோ ஒரு காயில் சொல்லு, புல் பெரியா மல் பெரியா. இங்கே பாருங்க இருக்காங்க. இதை வந்து டப்பு மாற்றி வச்சுட்டேங்க. இங்கே பாருங்க, மொச்சக்காய் வந்து ரெண்டு செடி தன்னால் மஞ்சளில் வந்துச்சு, விட்டுட்டேன். இங்கே பாருங்க பூத்துருக்காங்க. கொஞ்சோண்டு மீன் அமிலம் மோர் கரைச்சல் பெருங்காயம் போட்டு அடித்து விடணுங்க. இங்கே பாருங்க லெமனா பாருங்க, குட்டி குட்டியாக பிஞ்சு வச்சுருக்காங்க. இது லெமனா மினி ஆரஞ்சான்னு எனக்கு தெரியலை. இங்கே பாருங்க பூ விட்டுருக்காங்க, பிஞ்சு விட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, சின்ன மருமக மாசமாக இருக்குது, அதுக்கு ரத்தம் இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த பிள்ளை பல்லு குத்தி இதுகெல்லாம் சாப்பிடவே மாட்டேங்குது. அதனால் இன்றைக்கி ஒரு பானை மாதிரி செஞ்சு கொடுக்க போகிறேங்க. புதினா சேர்த்து அதோட என்ன வீட்டில் இருக்க பொருளை வச்சு சேர்த்து செஞ்சு கொடுக்க போகிறேன். புதினா சேர்ந்தா வந்து உங்களுக்கு வந்து ரத்தம் ஊறும். ஃப்ரெஷ்ஷாக நம்ம கெமிக்கல் இல்லாதது வீட்டிலே பறித்து இதை செஞ்சு கொடுப்போம்ட்டு. இங்கே பாருங்க, இது ஒரு உபயோகம் தானேங்க வீட்டில் இருக்கிறது. நம்ம உரம்லாம் போடுறோம் வைக்கிறோம், அது வந்து தனி பிரச்சனை. இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டுக்கு தேடாமல் வந்த செல்வங்கள், தேடாமல் வந்த திரவியம் ஒன்று வந்திருக்குது. நான் காட்டுறேன் என்ன என் திரவியம் அப்படின்ட்டு. தோட்டத்து திரவியம். இந்த பாருங்க, மல்லிகைப்பூ பறிச்சுக்கிருவோம். மல்லிகைப்பூலாம் இப்போ தாங்க முட்டு விட்டு பூ விட்றாங்க. இனிமேல் வெயில் காலம் வந்துட்டால் நல்லா காப்பாங்க, பூப்பாங்க. இங்கே பாருங்க, ரெண்டு லெமன் வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, தன்னால் இந்த முருங்கை கண்ணில் வந்தது. இங்கே பாருங்க, காய் இல்லை காயாக தாங்க இருக்காங்க, காயாக இருக்காங்க, பழம் இருக்குது. அதை பறிச்சுக்கிருவோம், அழுகி போயிடும். இங்கே பாருங்க, பாருங்க எல்லாம் காயாக தான் இருக்காங்க. இங்கே பாருங்க, வேஸ்ட்டாக இந்த பாருங்க பொரியலுக்கு கொத்தரங்காய் வாங்கிட்டு வந்தோம். இங்கே பாருங்க, அதை அவிச்சு எதுக்கு செஞ்சால் பொரியல் செய்யணும், இல்லாட்டி அவிச்சு வத்தலாக போட்டால் நம்ம தயிர் சோறு, சாம்பார் சாப்பாடு இதுக்கெல்லாம் வறுத்து தொட்டுக்கிறலாம். அதை உடனே கைக்கு மேயே அவிச்சு போட்டுறணும். ரெண்டு உப்பு அள்ளி கடலை அள்ளி போட்டு அவிச்சு வடிகட்டி போட்டுறணும். இதை பாருங்க, மாடியில் பறித்த மிளகாயில் மோர் மிளகா போட்டிருக்கேன். இது ரெண்டையும் காஞ்சவொடனே ஒரு டப்பாவில் பாக்ஸில் அள்ளி அடைச்சிக்கிட்டோம்னா நம்மளுக்கு தேவைப்படும் போது நம்ம வறுத்து தொட்டுக்கிறலாம்.
இந்தாங்க சங்கு பூக்கிட்டு அந்த பப்பாளியில் ஒரு தக்காளி செடி வந்துச்சுங்க. அதில் தக்காளி பழத்தை பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த வாளியில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள், பப்பாளி காய் இருக்குது, அதில் ஒரு தக்காளி பாருங்கள். அவியலுக்கு முருங்கைக்காய் போட்டால் நல்லாயிருக்கும். நம்ம தோட்டத்தில் பிஞ்சாதான் இருக்குது, அதை பறிச்சுக்கிறோம் பாருங்க. பறிக்கிறேன். அந்த அவியலுக்கு இது போட்டால் நல்லாயிருக்கும். இந்த பரங்கிக்காய் அதெல்லாம் போட்டால் அவியலுக்கு நல்லாயிருக்கும். அதனால் ஒரு பிஞ்சு இருந்துச்சு பறிச்சுக்கிறேன். மற்றதெல்லாம் பிஞ்சாகவே இருக்காங்க பாருங்கள். அடுத்த ஈடு வர்றாங்க மாஷா அல்லாஹ். இங்கே பாருங்கள், தக்காளி இங்கே இருக்காங்க. இவங்களையும் பறிச்சுக்கிடுவோம். இவங்க வாட்டர் ஆப்பிளில் வந்திருக்காங்க. இந்த தொட்டியில் வந்தாங்க. நான் அந்த கொய்யா மரத்தில் கட்டி விட்டுருக்கேன். இந்த இருங்க அவரைக்காய் இருக்காங்க. பறித்து கீழே தாங்க வைக்கிறேன். இங்கே பாருங்கள், விலை இதாக விற்கும் போது அப்போதைக்கு தோட்டத்துலேயும் காய்க்காதுங்க. 10 ரூபா 15 ரூபான்னு விற்கும் போது நல்லா காய்ப்பாங்க. இங்கே பாருங்கள் காய்ங்கெல்லாம். இங்கே பாருங்கள், நல்லா திரச்சி அதுவும் இருக்காங்க. கத்திரிக்காயும் இருக்காங்க. இங்கே பாருங்கள், அத்தி ஒரு இலை வச்சுக்கிட்டு வச்சேன்னா பார்த்தீங்களா எப்படி இருக்காங்க அத்தி. தேடாமல் வந்த திரவியம் எங்கள் தோட்டத்தில் காட்டட்டா காட்டுறேன் பாருங்கள். இதெல்லாம் பாருங்கள், தக்காளி கொத்தமல்லி போட்டிருந்தேங்க. அது பூ பூத்துருச்சு. அதில் புதினா தக்காளி தன்னால் வந்துச்சு பாருங்கள். மிளகு தக்காளி கீரை. அந்த பிள்ளை செவரொட்டியெல்லாம் சின்ன மருமக சாப்பிடாது. ரத்த அயன் இதுதான் ஏற்றிக்கிட்டு இருக்கோம். ட்ரிப்பு போய் போட்டுக்கிட்டு வரோம். இங்கே பாருங்க பச்சை மிளகா இதுக்கு பறிக்கிறேன். அவியலுக்கு தோட்டத்தில் இருந்து பறித்து கண்ட போடுவோன்ட்டு பறிக்கிறேன். இங்கே பாருங்க 3. இங்கே நிறையா இருக்குது, தேவையில்லைன்ட்டு பறிக்கிறேங்க. அதனால இப்போ செவரொட்டியெல்லாம் சாப்பிட மாட்டேங்குது. அதனால தான் இந்த இப்படி வச்சு கொடுப்போம். புதினா ஜூஸு, முருங்கைக்கீரை சூப்பு. இங்கே பாருங்க, முருங்கை மரம் சாஞ்சு கிடக்கு. டப்போடவே தூக்கி வைக்கணும். என் பெரிய மருமகன் வந்தோடனே அதை தூக்கி வைக்கணும். இது வந்து யாழ்ப்பாணம் முருங்கை கட் பண்ணிவிட்டு நல்லா வந்திருக்காங்க பாருங்கள். இவங்க சாத்துக்குடியை மாற்றி வச்சு அதை அதில் இது வெந்தயக்கீரையை போட்டு விட்ருக்கேன் பாருங்க. ஏன்னா அப்போ தான் அந்த சத்தில் வந்து தூர் அழுகாமல் நல்லா வரும் அப்படிங்கிறதுக்காண்டி போட்டிருக்கேங்க. இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயும் தக்காளியை பாருங்கள்.
சாப்பிடணும். இங்கே பாருங்க, பாவக்காயெல்லாம் இருக்காங்க. அங்கிட்டு இருக்கும். வீடியோ எடுத்துக்கிட்டு பறிக்க முடியாது. யாராச்சும் வீடியோ எடுத்தால் தான் பறிக்க முடியும். இந்த வலை மாதிரி போட்டோன்னா அதுக்கு பின்னாடி இருக்குது. அதெல்லாம் அப்புறம்தான் வந்து மருமகளை கூட்டிகிட்டு வந்து அதை வீடியோ எடுக்க சொல்லிவிட்டு பறிக்கணும். இங்கே பாருங்க, அவங்களாம் வந்தவங்க தான். பாவக்காய் பாருங்க, மேலே போயிட்டாங்க. அந்த ஒரு வலை கட்டி விட்டேன், அதில் போயிட்டாங்க. இந்த பாக்ஸில், பிரிட்ஜ் பாக்ஸில் வச்சு போயிட்டாங்க. பாப்போம்மா நம்ம வீட்டுக்கு வந்தது தேடாம வந்த திரவியம். இங்கே பாருங்க, சம்மங்கி. இந்த சம்மங்கின்னு தெரியாமல் நான் கட் பண்ணி விட்டேன் எல்லாத்தையும். இங்கே பாருங்களே, இந்த ஒரு குச்சி மட்டும் விட்டுருந்தேன், மற்றதெல்லாம் கட் பண்ணி. நான் என்ன நினச்சேன், ரொம்ப இலையா என்னாண்டே நம்மளுக்கு தெரியலையே அப்படின்ட்டு எல்லார்ட்டையும் இது என்ன என்னன்னு கேட்டேன். ஏன்னா எனக்கு வந்து இது தன்னால் வந்தது. நான் வந்து காசு கொடுத்து வாங்கலை, ஒன்றும் வாங்கலை. ஒரு பேக்கில் இது கிடந்துச்சு. என்ன கிழங்குன்னு தெரியாமல் நான் வந்து இதை ஒன்றுனே சம்மங்கி முட்டு விட்டோடனே நான் ஆஹா சம்மங்கிடா நம்ம தேடுனது வந்துருச்சு அப்படின்ட்டு பாருங்க பூத்துருக்காங்க. இங்க பாருங்க, முட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் வந்து கட் பண்ணி விட்டேங்க. துளுத்து வந்து வருதா என்னன்னு தெரியல, வரும் வரும் பாருங்க. நான் கட்டி விட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, வெந்தயம்லாம் பூ பூத்துருச்சு பாருங்க. வெந்தயமெல்லாம் பூத்துருக்காங்க. என் பேரனுக்கு பிடிச்ச சீத்தா காய் இருக்காங்க. நான் வந்து கடுகு எடுத்து வீடியோ போட்டிருக்கேன், சோம்பு எடுத்து வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வெந்தயம் எப்படி வருதுன்னு வீடியோ போடணும். இந்த பாருங்க, கடுகு திருப்பி இப்போ புதுசாக வியூவர்ஸ் பார்க்குறவங்களுக்கு எப்படி கடுகு செடி இங்கே பாருங்கள், எங்கள் வீட்டில் இருக்குது. அதுலேருந்து நான் பறித்து வச்சேன். இந்த பாருங்கள், இதுதான் கடுகு செடி. அந்த எல்லோ கலர் பூ பூத்துருக்கிறது கடுகு செடி. அதுலேருந்து இதை எடுத்து வச்சுருக்கேன். காய்ச்சதை ஒடிச்சு வச்சுருக்கேன். இதில் எப்படி கடுகு எடுக்கிறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம வீட்டு தோட்டத்து தக்காளி. தக்காளி அங்கே பாருங்க, அங்கே உருண்டு கிடக்குறாங்க. இந்த இருங்க அவரைக்காய், புதினா, சங்குப்பூ வந்து நான் வந்து சங்கு டீ போட்டு குடிக்கிறேங்க. இப்போ அதுக்காண்டி எடுத்துகிட்டு போகிறேன். இதெல்லாம் வந்து செம்பருத்தி. இந்த எடுத்துக்கிட்டு காட்டுறேன். இங்கே பாருங்க, கடுகு. இதுக்கு பேர் தாங்க கடுகு. இந்த பாருங்க, இதில் கொட்டிட்டு காட்டுறேன். கீழே கொட்டிட்டு காட்டினா தான் தெரியும் உங்களுக்கு. இதெல்லாம் கடுகுங்க. கடுகு காய் வந்து இப்படித்தான் இருக்கும்.
இந்த பாருங்க, கடுகு காய் இப்படி தான் இருக்கும். ஊசி ஊசியாக இங்கே பாருங்க, கடுகு காய். இதை உடச்சா நம்மளுக்கு கடுகு. ஆனால் விவசாயியெல்லாம் ரொம்ப கஷ்டம்தாங்க. இதெல்லாம் உடச்சி அவங்க நம்மளுக்கு தேத்தி கொண்டு வந்து கொடுக்குறாங்களே, அவங்களுக்கெல்லாம் சலாம் வைக்கணும் நம்ம. இதாங்க கடுகு. இப்படி தாங்க கடுகு வந்து எடுக்கலாம். வெந்தயத்தை நான் எடுத்ததில்லை, சோம்பு எடுத்திருக்கேன். அது மாதிரி இன்னொன்று சொன்னேனே, சோம்பு கடுகு இது எடுத்திருக்கேன். வெந்தயம் எடுத்ததில்ல, நான் எடுத்து எப்படின்னு காட்டுறேங்க. இங்கே பாருங்கள், இதுக்கு பேர் கடுகு. நம்ம வீட்டில் பார்த்தீங்களா தேடாமல் வந்து அதை பூத்து குலுங்குறாங்க பார்த்தீங்களா. மாஷா அல்லா, மாஷா அல்லா, மாஷா அல்லா. வீடியோ பாருங்கள், பார்த்துருந்தா வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். என்னையோட சமையல் வீடியோவுக்கு நீங்கள் இதிலே போடுறேன், அதையும் பார்த்து நீங்கள் வந்து ஆதரவு கொடுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கு.